യോഞ്ഞോഞ്ഞോഞ്ഞോയാ ആരെന്താ നല്ലൂർ കോവിൽ അടിക്കാൻ ആരെ ആരെ ആർ നല്ലൂർ കോവിൽ അടിക്കി ചൊന്നതി ആർ നല്ലൂർ കോവിൽ അടിക്കി ചൊന്നതി ആരെ ഞങ്ങൾ പുറത്തു ആർ നല്ലൂർ കോവിൽ അടിക്കി ചൊന്നതി டிக்கா <laughs> ஜாலி

அரசாங்க <t tales of gills>

முன்ன எம்பி மார்க வந்து காய்சவியா நின்று கூப்பிட வந்து காய்கறி கூப்பிட்டு அரச

கேனி <laughs> கேங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்கங்க

ஆனால் அன்றை விடிய நான் வரையில எல்லாரும் என்னோட கேட்டவன் பிரேச உறுப்பினர் முழு பேரும் கேட்டவை என்னுடைய கட்சியில் தானே ராச வேறு கட்சி தானே எல்லாருமே என்ன கேட்டவை தங்களை உள்ள வாரதுக்கான மதிக்க சொல்லணும் அப்பாவது ராசரோட காய்ச்சி நல்ல மனுஷன் மெம்பர் மெம்பர்ஸையும் உள்ள வேற சொல்ல போட்டுருந்தாங்கள் அதில் எங்கேயா மேனிப்பாப் பிரேசாவை அவர் என்ன எனக்கு தெரியல தவிசாளர் வந்து நல்லா தான் போய் கொண்டிருந்தது திடீரென்று தொடங்கினார் நான் நல்லூர் வடிக்க சொன்னேன் அதான் கோவம் வந்து பேசினான் அவருக்கு அவர் வந்து எங்களோட சமமாக இருக்க வழிகிட்டவர் முதல் அவருக்கு அந்த ப்ரோட்டோக்கால் ஆர்டர்ண்டா என்னால் தெரியும் மங்களே சமம் அவரோடு இருக்கிற பிரச்சனை இல்லை நாங்கள் கஷ்டப்படுறதுனால வீட்டுக்கெலையும் போய் சாப்பிடுவோம் ஆனால் அந்த கதிரையில் இருக்க போகிறேன் ஆணியை பிடுங்க போகிறோம் வாரது தான் கோவம் பாருது நான் சொன்னான் சரியா நீங்கள் ஒரு அடுத்த ஸ்டெப்ஸில் இருக்கும் என்றால் ப்ரோட்டோக்கால் ஆர்டரில் ஃபை மூன்றாவது பாராளுமன்ற உறுப்பினர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வந்து நாளாவதுன்றா நான் போய் சுப்ரீம் கோட் ஜட்ஜோட நிக்கலாது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அவரோட பாராளுமன்ற உறுப்பினர் போய் நிற்கலாண்டா நிற்க பிரதமர் ரெண்டாவதுட்டால் போய் நான் பிரதமர் பக்கத்தில் இருக்க போகிறோன்னு இருக்க இல்லாது அது இந்த ஓடர் விளாங்குவோடணும் அவருக்கு சொல்லி அவருக்கு இதோண்டு நாங்கள் அது பிறகு அவர் இதுக்குள்ளே வந்திருந்தேன் உங்களுக்கு அரசியல் கதைக்கிறதுக்கும் அரசியல் கூத்தடிக்கிறதுக்கும் வந்திருந்தேன் நான் அரசியல் ஒரு வேறுபாடும் இல்லாமல் எல்லாரையுமே கூப்பிட்டு பிரேசபை மெம்பர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு சகல முடிவு எடுக்கைகளையும் அந்தந்த வட்டாரத்தை சேர்ந்த ஒரு பிரேசபை மெம்பர்ஸ்கிட்ட கேட்டு தான் ஒரு முடிவு எடுத்துனாங்க இந்த லைவிலையும் இருக்குது இல்லை பார்க்கலாம் நீங்கள் அதுக்குள்ளே இவர் எங்களோடய பிரேசபை என்ன பேர் அவருக்கு பேர் தெரியாத அவர் திடீரென்று இந்த அரசியல் கதைக்க வழி கேட்டார் பாவானந்தராஜரோட அப்போ நான் சொன்னால் பானந்தராஜருக்கு போகிற பேசுறது இல்லை ஒரு பிரியோசனமும் இல்லை அந்தளவு சாதாரண பாராளுமன்ற உடம்பர் உங்களோட எம்பி மேரேஜ் சொல்லுங்கோ அங்கே கதைக்க சொல்லுங்க உண்டு எங்கே பாலிமல்லாம் கதை சொல்லுங்க இப்போ சிறீதரனும் பெறையில் இங்கே காயந்திர மேரம் பெறையில அவன் தையிடுவியாருக்கு அங்கே இப்போ அணுகுண்டு செய்தோன் இருக்கிறோம் ஆனால் இங்கே வந்து இப்படியான சின்ன சின்ன மீட்டிங்கில் வந்து கதைக்கிறதும் இல்லை அப்போ அதை கதை கேட்க தவிசாரர் திடீரென்று பிரேசபை மெம்பரை நீங்கள் ஒன்றும் செய்யக்கூடாது பிரேச என்ன சிறீதரனை கதைக்கக்கூடாது காயந்திரம் கூடாது அது ரெண்டு தொடங்கினர்

நான் மானிப்பா பிரதேச சபையினுடைய தவிசாளர் இன்றைய தினம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்காக கலந்து கொள்வதற்கு வருகிற பொழுது மானிபா பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள் இதில் ஒரு சிறிய போராட்டத்தை நடத்தினார்கள் உறுப்பினர்களை கலந்து கொள்வதற்கு அவர்கள் இல்லை தவிசாளரும் இரண்டு உறுப்பினர்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும் என்று அந்த சேர்க்குல அடிப்படையில் அவர்கள் தங்களையும் என்று இதில் போராடினார்கள் பின்னர் வேண்டுதலுக்கு அமைவாக ஐந்து பேர் உள்ளே வர சொன்னார்கள் சரி நாங்கள் அங்கே போனோம் போன நேரத்தில் இருந்து போன பொழுது தவிசாளருக்கு ஒதுக்கப்பட்ட கதிரை மக்களுடைய பின்புறத்தை பார்க்கக்கூடிய மாதிரிக்கும் மேடையில் இருக்கக்கூடிய அந்த அவிருத்துக்குழு தலைவர்கிட்ட முகத்தையே பார்த்து பேச முடியாத ஒரு ஒரு பின்புறமாக ஒதுக்கப்பட்டிருந்தது உடனடியாக நான் அந்த இடத்துல கேட்டேன் இப்படி ஒரு முதற்குடி மகனை மக்களினுடைய பின் முதுகை பார்த்து கொண்டு இருக்கிறதுக்கு ஒதுக்குறது தவறு எனக்குரிய ஆசனத்தை தயாருங்கள் என்று அதன் பின்னர் மேலே இருந்த இதில் கொண்டு என்னுடைய போர்ட்டை வைத்தார்கள் நான் அதிலே போய் உட்கார்ந்தேன் அதற்கு பிறகு சொன்னார்கள் இல்லை இல்லை நீங்கள் புரோட்டோக்காலின்படி இப்படி இருக்கே இல்லாது கீழே இருங்க உண்டு சரி நாஞ்சினே எனக்கான இடத்தை ஆசனத்தை சரியான இடத்துல ஒதுக்கி வையுங்கள் அதுக்கு பின்னாடி நான் போகிறேன் என்று ஆகவே பின்னர் ஒரு இடத்தை ஒதுக்கினார்கள் அந்த இடம் ஓரளவுக்கு மக்களை பார்த்து பேசக்கூடிய இடம் ஆகவே அந்த போட்டை தூக்கி வைத்த பொழுது கூட நான் திருப்பி கேட்டேன் இந்த போட்டை யார் வச்சது நானும் வச்சது இல்லை நீங்கள்லாம் வச்சது திருப்பி திருப்பி மாத்திரியல் அதிலே நான் ஒரு தெளிவுபடுத்தினேன் இது கதனைக்கான ஆசை அல்ல இது என்னுடைய ஜனநாயக உரிமை என்று நான் நினைத்திருந்தால் அந்த இடத்திலேயே இந்த இடத்தை விட்டு நான் போயிருக்க முடியும் ஆனால் என்ன மக்கள் வாக்களித்து தெரிவு செய்தவர்கள் இந்த பிரதேசத்தில் நடந்த தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்கள் இருக்கு அது தொடர்ந்து பேசப்படும் ஆனால் அதுக்காகத்தான் என்னை அவமதித்தாலும் பரவாயில்லை மக்களுடைய பிரச்சனை சம்பந்தமான ஒரு விடயத்தை நான் இருந்து கதைக்க வேணும் என்று இருந்தேன் ஆனால் ஆரம்பத்திலே இருந்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அங்கே மாநகர சபை குப்பமேடு பற்றி பேசுகிற பொழுது சுமந்திரனுக்கு வழக்கு போடுங்கள் என்றார் அப்பொழுதே நான் உடனே சொன்னேன் மாநகர சபைக்கும் சுமந்திரனுக்கும் என்ன சம்பந்தம் மாநகர சபை சும குப்பமேட்டுக்கும் சுமந்திரனுக்கு ஏன் வழக்கு போடணும் என்று திருப்பி கேட்டுவிட்டு இருந்தேன் தொடர்ச்சியாக அப்படியே வந்து வந்து கடைசியில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாரை குற்றப்படுத்தி அவர்கள் ஒரு ஒன்றுமே செய்யவில்லை என்று சொன்னதனால நான் தெளிவுபடுத்தி சொன்னேன் உங்களை போல அல்ல யாரையும் போல அல்ல இதில் ஒரு விடயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அவர்களுடைய பிரதிநிதிகள் நாங்கள் இருக்கிறோம் அவை என்ற தான் நாங்கள் எங்களுடைய ஆட்சி என்ற தமிழரசு கட்சியுடைய ஆட்சி நாங்கள் இங்கு இருக்கிறோம் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் இங்கிருந்து மக்களுடைய பிரச்சனை பேசுகிறோம் நீங்கள் ஆரம்பத்திலிருந்து தொடர்ந்து தொடர்ந்து எங்க இங்கே அரசியல் பேசாதீங்க சுமந்திரன் உடங்கி ஸ்ரீதரன் கயேந்திரகுமார் என்று வந்து இந்த கூட்டத்தை வந்து நிற்க நிறுத்தி வச்சுக்கிறீர்கள் நிப்பாட்டி வச்சுக்கிறீர்கள் ஆனால் இந்த கூட்டத்தில் இருக்கிறதுக்கான எந்த உரிமையும் எனக்கு கிடையாது நான் இருக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு நான் இந்த இடத்தை விட்டு வந்துவிட்டேன் இது அபிவிருத்தி சார்ந்த கூட்டம் அரசியல் இன்னொருவரை தாக்கி பேசுவதற்கான கூட்டம் அல்ல என்பதனால நான் இந்த இடத்தை விட்டு வந்துவிட்டேன்